Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருஷங்களுக்கு முன்பாக திருச்சியில் நிகழ்ந்ததாகும். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேருமே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்கன்றதுனால பேரை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். அவங்க கேட்டுக்கிட்டதுனால. திருச்சியை சேர்ந்த தம்பதிகள் ராஜன், காஞ்சனா. ராஜனுக்கு நாற்பது வயசு, மத்திய அரசு பணியில் இருக்கார். மனைவி காஞ்சனா மாநில அரசு பணியில் இருக்காங்க. ரெண்டு பேருமே திருச்சியிலே பணிபுரிகிறாங்க. இந்த தம்பதிகளுக்கு பத்து வயசுலேயும் பன்னெண்டு வயசுலேயும் ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராஜன் காஞ்சனா தம்பதியினர் வாடகை வீட்டில் தான் வா வாழ்ந்து வந்தாங்க. சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணுன்றது அவங்களது லட்சியம். அதுக்காக பணம் சேர்த்துருந்தாங்க. முதல்ல இடத்த வாங்கி பிறகு வீட்டை கட்டுற பணியை துவக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. தேவைப்பட்டால் வங்கியில் லோன் இப்போ வாங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு திருச்சியில் பல்வேறு இடங்கள்லையும் இடம் தேடி அலைஞ்சாங்க. மனை திருச்சி மாநகர எல்லைக்குள்ளே இடம் வாங்கணுன்னா கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படுன்றதுனால திருச்சியை ஒட்டிய பகுதியில் இந்த ஏற்ற இடத்தை தேடி வந்தாங்க. அவங்களுக்கு அது ஏற்ற இடம் அமையலை. அப்போ திருச்சி ஏர்போர்ட் பகுதியில் இடத்தோடு பாதி விலையில் பாதி அளவு கட்டப்பட்ட வீடு ஒன்று விலைக்கு வர்றதா தகவல் கிடைக்கிது. போய் பார்க்கலான்னு ராஜன் காஞ்சனாவும் அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அந்த இடத்தின் அளவு மூவாயிரம் சதுர அடியில் இருந்தது. அதில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடியில் மூணு பெட்ரூம் ஹவுஸ் வீட்டை கட்டி அரைக்குறையாக நிறுத்தியிருந்தாங்க. மாடி போர்ஷனுக்கு ஏற்றபடி க கடைக்காலெல்லாம் போட்டிருக்காங்க. கீழ்தளத்தில் எழுபது பர்சன்ட் வேலைகள் முடிவடைஞ்சிருந்தது. தரை போட்டு டைல்ஸ் பதிக்கிறது, சுவர் பூச்சு, முன்வாசல், போர்ட்டிகோ வேலை மட்டுமே பாக்கி இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளர் பெங்களூரை சேர்ந்தவர். திருச்சியில் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட டீலராக இருக்கார். திருச்சியில் அவருக்கு ஒரு வீடும் இருந்தது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வாங்கி வச்சிருந்தார். ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக அவர் அந்த கட்டட வேலைகளை ஆரம்பித்தார். அதாவது இந்த பாதியில் நிற்கிதே அந்த கட்டட வேலை ஒரு வருஷத்துக்கு க கட்டினார். மெதுவாக கட்ட ஆரம்பித்தார். ஒரு மாதம் கட்டுவார், அப்புறம் பத்து நாள் நிற்கும், திருப்பி பத்து நாள் வேலை நடக்கும். அந்த மாதிரி அவர் தொழிலை பார்த்துக்கிட்டே இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை. அதனால் அவருக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் கட்டிட வேலைகள் செய்ய ஆரம்பித்தார். அதுலேயும் கட்டடம் கட்டும் வேலையை இப்போ நிறுத்திட்டார். காரணம், அவர் வியாபாரத்தில் திடீர்னு கணிசமாக வந்து நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. பெரிய கடனாளியாகவும் ஆயிட்டார். அந்த கடனை எல்லாம் அடைக்கிறதுக்கு வேணும்னா அந்த வீட்டை விற்கிறது தவிர அவருக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதுனால விற்க முடிவு செஞ்சார். ராஜனும் அவர் மனைவியும் அந்த வீட்டு உரிமையாளரிடம் பேசின போது, எனக்கு வீட்டுக்கான செலவை கொடுக்க வேண்டாம், அந்த பில்டிங் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுத்துட்றேன், அந்த மனைக்கான பணத்தை மட்டும் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொன்னார். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, இப்படி ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உடனே சம்மதிக்கிறாங்க. ரெண்டே வாரத்தில் இடமும் கட்டிட உரிமையும் ராஜன் பெயருக்கு மாறிச்சு. பாதி கட்டின வீட்டை சில லட்சங்களுக்குள்ளே கட்டி மு முடித்து அடுத்த ஆறே மாதத்தில் கிரகப்பிரவேசம் நடத்தி குடியும் போயிட்டாங்க. புது வீடு ராஜனுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தது, உற்சாகமாக இருந்துச்சு. அந்த புது வீட்டிலேருந்து கணவனும் மனைவியும் ஆஃபீஸ் போக ஆரம்பித்தாங்க. குழந்தைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாங்க. புது வீட்டில் குடியேறின ஒரு மூணு மாதம் வரலும் அப்படியே வாழ்க்கை ஒரு நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது, எதுவும் பிரச்சனை இல்லை. நாலாவது மாதத்துலேருந்து தான் பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. அன்னைக்கு தினம் ஒரு அமாவாசை. ராஜனும் காஞ்சனாவும் மனமொத்த தம்பதிகளாக தான் வாடகை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள சண்டையே பெரும்பாலும் வர்றதில்லை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து ஒரு கொஞ்சம் ஈகோ வர ஆரம்பிக்குது. இந்த புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் சொல்கிறது தான் ரைட்டுன்னு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சண்டை வாக்குவாதம் வருது. அதுக்கப்புறம் ராஜன் ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம ஏன் இப்படி நடந்துக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் அனுசரித்து போயிருக்கலாமே அப்படின்றாரு. ஆனாலும் அவரால் அதுக்கப்புறம் அடுத்த முறையும் சண்டை போடாமல் இருக்க முடியல, கோபம் வருது. குழந்தைகளும் மதிக்க மாட்டேன்றாங்க, பெற்றோர் பேச்சை கேட்கறது இல்லை, அட போங்கப்பா அப்படின்றாங்க ஏதாவது சொன்னால்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த சம்பவம் நிகழுது. திடீர்னு அவங்களுக்கு தூக்கத்திலேருந்து முழிப்பு வருது. நாலு பேருமே எழுந்து உக்காந்துக்கிறாங்க. காரணம், அவங்களுக்கு மூச்சு திணற மாதிரி இருக்குது. எழுந்ததுக்கப்புறம் தான் புரியுது, ஏதோ ஒரு வாடை அடிக்குது, கெட்ட வாடை, துர்நாற்றம் வீசுறது உணர்றாங்க. எங்கேருந்து வருதுன்னு புரிஞ்சிக்க முடியல. பெட்ரூமில் தாக்கு பிடிக்க முடியாமல் எழுந்து ஹாலுக்கு ஓடி வர்றாங்க. ஹாலில் அதை விட அதிகமாக அடிக்குது. உள்ளே இருக்கவே முடியல, வாந்தி வரும் போல் இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வெளியில் ஓடி போய் கதவு திறந்து வா வாசப்படியில் நின்றுக்கிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க. பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை, ஏர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நைட்டில் சில்லுன்னு காற்று அடிக்குது. என்னாச்சு வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கொஞ்சம் தயங்கி தயங்கி வர்றாங்க வீட்டுக்குள்ளார. வந்தால் அதுக்கப்புறம் அந்த நாற்றம் இல்லை. அதுக்கப்புறம் டார்ச் லைட் அடித்து இண்டு இடுக்கெல்லாம் தேடுறாங்க, ஏதோ செத்து போய் கிடக்குதா எலி அப்படின்னு பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, கண்டுபிடிக்கவே முடியல. காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லி பயந்து பயந்து தூங்குறாங்க. மறுநாள் காலையில் இதை சிந்தனை பண்ணி பார்க்குறாரு, ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கு, அது பரவாயில்ல, நம்ம வீட்டில் மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு முடிவுக்கு வராரு. என்னன்னு புரிஞ்சிக்க முடியல அவரால். அதுக்கப்புறம் மறந்துட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டார். ஆஃபீஸ் வேலையில் முழுகினதுனால இது நினைவுக்கு வரல. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்து பார்க்கும்போது அதே அனுபவம் உண்டாகுது. நைட்டுன்னா அந்த அனுபவம் வரும்போது தான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த கெட்ட நாத்தம் வேறு ஒன்றும் இல்லை, சுடுகாட்டில் பிணம் எரியும் போது ஒரு வாடை வரும், அந்த வாடை இது அப்படின்னு புரியுது அவருக்கு. அது வந்து கொஞ்சம் பலமாக இருக்குது, அதனால் தாங்க முடியல, மூச்சு திணறுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி வருது, பயம் வருது. அதுக்கப்புறம் மூணாவது நாளும் அதே மாதிரி வந்தது ஸ்மெல்லு. அதுக்கு பிறகு தான் புரிஞ்சுக்கிறார், இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஏதோ அமானுஷ்யம் சார்ந்த விஷயந்தான், இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ராஜன் சென்னைக்கு வந்தார். அவர் சொன்ன விஷயங்கள் தான் நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். சித்தர் ஐயா முன்னாடி அவரை உட்கார வைக்கிறேன். அவரை பார்த்துட்டு சித்தர் சொன்ன தகவல்களில் சாராம்சத்தை நான் சொல்கிறேன். சித்தர் கேட்டார், வழக்கமான கிண்டலோடு கேட்டார், என்ன மகனே புது இல்லம் உனக்கு எப்படி இருக்குது, சந்தோஷமாக இருக்கா அப்படின்னார். சந்தோஷம் இருக்குங்க, கூடவே பயமும் வந்துடுச்சுங்க அப்படின்னார் அவர். என்ன பயம் அப்படின்போது, கொஞ்சம் நான் தான் எழுதி கொடுத்துருக்கேனே, உங்களுக்கு தெரியாததா அப்படின்னார். அதுக்கப்புறம்தான் வந்து சிரித்தார் சித்தர். மகனே, நீ வந்து சந்தோஷமாக தானே வீடு வாங்கின, அது உனக்கு இலவசமாக கிடைச்சது வீடு. உனக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இலவசமாக வீடு மட்டும் கிடைக்கல, ஒரு ஆத்மாவும் கிடைச்சிது. சாந்தி அடையாமல் அழுதுகிட்டு இருந்த ஒரு ஆத்மாவும் அதில் சேர்த்து வாங்கிட்ட, உனக்கு கொடுக்கப்பட்டது, அதுதான் காரணம் அப்படின்னாரு. அவர் கொஞ்சம் திடுக்கிட்டு போயிட்டார். என்னது ஆத்மாவா, எங்கேருந்து வந்ததுங்க அப்படின்னார். அதுக்கப்புறம்தான் அவர் சொல்ல ஆரம்பித்தார் சித்தர், உனக்கு விற்றுட்டு போனாரே அவர் வந்து வீடு கட்டும்போது ஒரு விபத்து ஒன்று நிகழ்ந்தது. அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லலை அவர். அது சாரத்திலேருந்து, அதாவது கட்டுமான சாரத்திலேருந்து கால் வழுக்கி விழுந்து ஒரு தொழிலாளி இறந்து போனார். அந்த தொழிலாளியினுடைய ஆத்மா சாந்தம் பெறாமல் அங்கேயே இருக்குது. அதுதான் வந்து இவ்வளோ காலமாக உன்னை வந்து ஆட்டி வைக்குது. அந்த விபத்துக்கு பிறகு தான் வந்து அந்த பழைய உரிமையாளருக்கு நஷ்டம் ஏற்பட ஆரம்பிச்சது தொழிலில். இது எல்லாமே சாந்தி அடையாத ஆத்மாக்கள் செய்கிற வேலை தான். அவருக்கு அவர் அதை சந்தேகப்படலை, வேலையே நிறுத்திட்டார், விற்கணும்னு முடிவு பண்ணிட்டார். உன்னுடைய அதிர்ஷ்டம் வந்து கிடைச்சிது, நீ வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த ஆவியை விரட்டினேன்னா போகிறோம், நீ இனிமேல் நல்லதாகவே நடக்கும் உனக்கு அப்படின்னாரு. அப்படிங்களா, எனக்கு ஏமாற்றிட்டாரா அப்படின்னாரு. இனிமேல் கடந்ததை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை, நீ என்ன செய்ய போகிற, ஏமாற்றிட்டாருன்னு வச்சுக்கோ, உன்னால் அவரை என்ன பண்ண முடியும்? அவர் நீ சம்மதப்பட்டு தானே வீட்டை வாங்கின, நீ அக்கம் பக்கத்தில் ஏதாவது விசாரிச்சியா, யாரையாவது கேட்டியா? கிடைச்சது வரலும் லாபம்னு சொல்லி ஓடி போய் பணத்தை ரெடி பண்ணியா இல்லையா அப்படின்னாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து பரிகாரங்களெல்லாம் கொடுத்தாரு. வீட்டில் செய்ய வேண்டிய பூஜை முறைகள், அந்த ஆவியை விரட்டுறதுக்கான நம்பூதிரி பூஜைகள் எல்லாத்தையும் சொன்னார் சித்தர். எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக தினமும் பல்வேறு அனுபவங்களை சந்தித்து வருகிறோம். அதில் மறக்க முடியாத அனுபவங்களில் ஒன்றாக இது திகழ்கிறது. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இதை எடுத்துரைத்தேன். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளியிலிருந்து ராகவி அப்படின்றவங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. ஒருவரின் ஒருவரின் பெற்றோர் அல்லது உடன் பிறந்தவர்கள் எவரேனும் இறந்து விட்டால் அவர்களுக்கு மூன்றாவது மாதம் ப படைத்த பிறகு குலதெய்வ கோயில் சென்று வழிபாடு செய்யலாமா, அல்லது ஓராண்டு காலம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு.
நான் பல முறை சொல்லியிருக்கேன், பழைய எபிசோடுகளில் பாருங்கள். இதுக்கு வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஆனாலும் ம மக்கள் ஏற்றுக்க மாட்டேன்றாங்கன்றது வருத்தமாக தான் இருக்குது. இறைவன் அனுப்புகிறான் இந்த பூமிக்கு, அதே இறைவன் தான் திரும்ப அழைத்து கொள்கிறான். இதில் எங்கிருந்து தோஷம் வந்ததுன்னு சித்தர் ஐயா கேட்பார் எப்போவுமே. அது வந்து எனக்கு நியாயமாக தான் பண்ண தோணுது. அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய நிலையில் அதெல்லாம் தோ தோஷம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவர் நமக்கு தான் பதில் சொல்கிறார். அதாவது கர்ம காரியங்கள் நடக்கிறதுன்றது ஒரு ஒரு சிலருக்கு நாட்கள் மாறுபடும். சிலர் பத்தாவது நாள் செய்கிறாங்க, சிலர் பதினாறாவது நாள் செய்கிறாங்க. இஸ்லாமியர்கள் நாற்பதாவது நாள் ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த மாதிரி பல விதமாக மாறுது. எது பண்ணாலும் அந்த கர்ம காரியம் முடித்த பிறகு தாராளமாக கோயில்களுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம். மலை இருக்குது, மலை ஏறக்கூடாதுன்னெல்லாம் சொல்கிறதெல்லாம் தவறு. ஏறுங்க, ஒன்றும் பாதிப்பு வராது. இதுக்கு மேலேயாவது நீங்கள் தைரியமாக போங்க, சாமி கும்பிடுங்க. குலதெய்வத்துக்கு போய் வருஷத்துக்கு ஒரு தடவை மினிமம், இல்லை ரெண்டு ரெண்டு தடவை வருஷத்துக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. சிலை இருக்கும், கோயில் இருக்குது, சிலை இருக்குன்னு சொன்னால் அபிஷேக ஆராதனை செய்து வஸ்திரம் சாற்றி உணவு படைத்து அர்ச்சனை செய்து கொள்வது தான் முறை. முறையான பூஜைன்றது அதுதான். முன்னோர் காலத்தில் பலி கொடுக்கப்பட்ட சாமியாக இருந்தால் நீங்களும் அந்த பலி பூஜையை செய்வது நல்லது. இதில் ஒன்றும் தவறு இல்லை. இறைவனுக்கு கொடுக்கப்படும் காணிக்கை வந்து அதனால் கர்மா வராது.
ஹலோ, vikkravandi ravichandran ஐயாவுக்கு வணக்கம். நான் அரியலூர்லேருந்து ராஜாமணி பேசுகிறேன். இப்போ இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் திதி கொடுப்பதற்கு முன்னாடி தீபாவளி பொங்கலுக்கு படைக்கும் போது நான்வெஜ் வச்சு படைக்கலாமா இல்லை வேண்டாமாங்கிறத சந்தேகத்தை நிவர்த்தி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்கள் அசைவம் சாப்பிட்ற குடும்பமாக இருந்தால் அசைவம் வச்சு படைக்கலாம், தவறு அல்ல. அந்த மாதிரி இன்றைக்கும் நடைமுறையில் பல குடும்பங்களில் செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. கவலைப்படாமல் கொடுங்க. ஏனென்றால் அந்த ஆத்மா உணவுக்கான சாராம்சத்தை எடுத்துக்கொள்ளும், சந்தோஷப்படும், தவறில்லை.
வணக்கம் சார். நான் கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்துலேருந்து சைலஜா பேசுகிறேங்க சார். சார், நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணால் அவங்களோட கர்மா நமக்கு வரும்னு சொல்லியிருந்தீங்க சார். சார், இப்போ வந்து மற்றவங்களுக்காகனா இப்போ நம்ம கூட பிறந்த பிறந்திருக்காங்க இல்லைங்க சார், அக்கா, தங்கச்சி, தம்பி, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணால் கூட சேருங்களா சார்? இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸு அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணால் அவங்க கர்மா ட்ரான்ஸ்லேஷன் ஆகுமா?
கொஞ்சம் இது மட்டும் எப்படி சொல்லுங்கள் சார். Thank you sir.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் கர்மாப்படி பாவ புண்ணியம் கணக்குப்படி நல்லதும் கெட்டதும் கலந்து தான் வருது, நடக்குது வாழ்க்கையில். மற்றவங்க துன்பப்படும் போது நம்ம வந்து மனசில் இர இரக்கம் வர்றது ஒரு இயற்கை தான். ஆனால் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரணங்களை மனிதர்கள் அறிவதில்லை என்றது தான் ஒரு உண்மை. அதாவது அவங்க துன்பப்படுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம்னா அவங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், துன்பங்கள் குறையும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கர்மா நமக்கு கொஞ்சம் கொடுக்கப்படும். இது வந்து இயற்கை நியதி. அப்போ நம்மளும் கொஞ்சம் மாட்டிக்குவோம் அந்த கர்மாவில். அதனால தான் பிரார்த்தனை பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. யாருக்காக பண்ணலாம்னா நம்ம குடும்பம், கணவன் மனைவி, குழந்தைகள், வயதான அம்மா அப்பா, இவங்களுக்காக மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அவங்களுடைய நலனுக்காகத்தான் பண்ணலாம். மற்றவங்க உடன் பிறந்தவர்களானாலும் அவங்களுக்கு வந்து குடும்பம் தனித்தனி, வாழ்க்கை முறைகள் தனித்தனி. ஒரு வயசுல இருந்து வந்தோமே.
அங்கிள் வணக்கம். என்னோட பேர் ஸ்ரீமதி. நான் கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்துலேருந்து பேசுகிறேன் அங்கிள். நீங்கள் ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தீங்க, இனி வரும் காலங்களில் மாடே மனுஷால கடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த வீடியோவை பாருங்களேன். மாடு ஒரு கோழியை கடித்து சாப்பிடுது.
இந்த பதிவு எனக்கு வந்தபோது பார்த்துட்டு எனக்கு பிரமிப்பாக போயிடுச்சு. ஒரு கோழியை வந்து மாடு சாப்பிடுது பாருங்கள் நல்லாவே இந்த வீடியோவில். இது பார்த்த உடனே நமக்கு நேயர்களுக்கு தெரிவிக்கணும்னு நான் தெரிவித்தேன். அந்த பெண்ணை அனுப்பின வீடியோ இது. அந்த பெண்ணுடைய கமெண்ட்டையும் போட்டிருக்கேன், கேளுங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.